வணக்கம், என்னுடைய நேம் வெற்றிச்செல்வன். நான் தமிழ்நாடு அளவிலான பான் புரோக்கர் அசோசியேஷனில் செயலாளராக இருக்கேன். ஸோ இப்போ தமிழ்நாடு அளவிலான பான் புரோக்கர் அசோசியேஷன் அப்படின்ற அமைப்பு வந்து தங்க வணிகம் செய்கிறவங்க அனைவருக்கும் ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குறதுக்காக ஒரு நல்ல எண்ணத்தோட உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இப்போ தங்கம் அப்படிங்கிற விஷயம் வந்து தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் வந்து ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம். தங்க வணிகம் அப்படிங்கிறது தங்கம் வாங்குறது, தங்க அடமானம் வைக்கிறது, தங்கம் விற்கிறது, இது மூன்றுமே ஒரு சுழற்சி. ஸோ இதில் தமிழ்நாடு அளவிலான பான் புரோக்கர் அசோசியேஷனில் வந்து தங்க வணிகம் பண்ணக்கூடிய குறிப்பாக பான் புரோக்கர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நகை அடகு பிடிப்போர் அவங்களுக்கான கூட்டமைப்பில் நம்ம அவங்களுக்கு என்ன மாதிரியான பாதுகாப்புலாம் இந்த தமிழ்நாடு அளவிலான பான் புரோக்கர் அசோசியேஷன் செய்து தரோம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம இதில் பேச போகிறோம். ஸோ முதல்ல வந்து தமிழ்நாடு பான் புரோக்கர் அசோசியேஷனில் ஏன் ஒரு உறுப்பினராக இணையணும் அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரும். ஸோ அது சம்மந்தமாக இப்போது தினம் தினம் வந்து தங்கம் சம்மந்தமான க்ரைம் வந்து நம்ம இதில் அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் சென்னையில் ஒரு அசம்பாவிதம், தங்க சம்மந்தமான வணிகத்தில் ஒரு அசம்பாவிதம் நடக்குது. அந்த இதில் எந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு அடகு பிடிப்பவர்கிட்ட எந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்து அவங்க ஏமாற்றிருக்காங்க, நகை எந்த மாதிரியான டைப் வந்திருக்கு, ஸோ அதை வந்து இமீடியட்டாக அதனுடைய காரணம், அதை எந்த மாதிரி இருந்தால் தடுத்துருக்கலாம் அப்படிங்கிற அவேர்னஸ் வந்து நம்ம இமீடியட்டாக நம்ம ஷேர் பண்ணுறோம். நம்மளோட வாட்ஸ்அப் குழுக்களில் ஷேர் பண்ணுறோம், சமூக வலைதளங்களில் நம்மளுடைய குரூப் அனைத்துலேயும் வந்து அதை ஷேர் பண்ணுறோம். ஸோ அதனால் சென்னையில் நடக்கிற அந்த விஷயம் அடுத்த நிமிடம் தமிழகத்தோட கடைக்கோடியில் இருக்கிற கன்னியாகுமரி வரைக்கும் அங்கே உள்ள ஒரு அடகு பிடிப்பவர் வந்து நம்ம அசோசியேஷனில் வந்து உறுப்பினராக இருக்கார் அப்படின்னா கண்டிப்பான முறையில் அவருக்கு இமீடியட்டாக அந்த அது சம்மந்தமான நாலேஜ் வந்து அப்டேட் பண்ணப்படுது.